வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா பேக்ஹோ லோடர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுங்க, தெளிவாக இருக்குதுங்க. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது மணி நேரம் தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஒரே ஓனர் வண்டிங்க. பின்னு புதுசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. டயர் நாலுமே அரை டயருக்கு மேலே இருக்குங்க. பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை நம்ம சேனலில் வந்து சேல் பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க இருக்குது. தெளிவாக இருக்குதுங்க. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது மணி நேரம் தான் ஓடி இருக்குது. பின்னு பூசெல்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா அரை டயர் இருக்குங்க. விலைன்னு பார்க்கும்போது இருபத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா பேக்ஹோ லோடர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.